ராமதாசுக்கு வேறு வேலை இல்லை என முதலமைச்சர் MK.STALIN பேசியதை ஏற்க முடியாது என பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் தெரிவித்துள்ளார். டெல்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ், முதலமைச்சர் MK.STALIN பேசியதை ஏற்க முடியாது, இதற்காக முதலமைச்சர் வருத்தம் தெரிவிக்க வேண்டும். ராமதாஸ் குறித்து முதலமைச்சர் ஆணவத்துடன் பேசியது கண்டிக்கத்தக்கது. ஆணவத்துடன் பேசுவது முதலமைச்சர் பதவிக்கு அழகல்ல. மருத்துவர் ஐயா இல்லை என்றால் 2006 திமுக ஆட்சியும் இருந்திருக்காது. நீங்கள் முதன் முதலில் அனுபவித்த துணை முதலமைச்சர் பதவியும் கிடைத்திருக்காது. ராமதாஸ் கொடுத்த ஆதரவால் தான் 2006ஆம் ஆண்டு கருணாநிதி முதலமைச்சரானார். ராமதாஸ் கேட்டுக் கொண்டதால் தான் ஸ்டாலின் துணை முதலமைச்சராக முடிந்தது. ராமதாஸ் கை காட்டியதால் தான் கலைஞரின் உடலை மெரினா கடற்கரையில் அடக்கம் செய்து நினைவிடம் கட்ட முடிந்தது. ஆனால் தமிழ்நாட்டுக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினால் விளைந்த ஒரு நன்மையை கூற முடியுமா? அதானியை தனிப்பட்ட முறையில் சந்தித்தது ஏன் என ராமதாஸ் கேட்ட கேள்வி நியாயமானது. அதற்கு ராமதாசுக்கு வேறு வேலை இல்லை என எங்களை அவமானப்படுத்தி விட்டீர்கள். முறையாக கேள்விக்கு பதிலளிக்காமல் இழிவுபடுத்தும் வகையில் பதில் கூறுவதா? முதலமைச்சர் MK.STALIN மன்னிப்பு கேட்க வேண்டும். இல்லை என்றால் எங்கள் தொண்டர்களின் உணர்வுகளை கட்டுப்படுத்த முடியாது என அவர் எச்சரிக்கை விடுத்துள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.